வணக்கம். எல்லார் வீடுகள்லையும் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது தினசரியான ஒரு வழக்கம். திங்கக்கிழமையும் விளக்கேற்றுவோம், செவ்வாய்க்கிழமையும் விளக்கேற்றுவோம், புதன்கிழமையும் விளக்கேற்றுவோம், வியாழக்கிழமையும் விளக்கேற்றுவோம். முக்கியமாக வியாழக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, அந்த விளக்குகளில் அந்த பாத்திரங்கள், அந்த பஞ்சபாத்திர உத்திரணி, தாம்பாளம், அந்த பூஜைக்கு உகந்த பூஜைக்கு நாம் வச்சிட்டு இருக்கிற என்னென்ன பொருட்கள்லாம் இருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நல்லா புளி போட்டோ காதம்பொரி போட்டோ அப்படி நல்லா தேய்ச்சி கழுவி தூய்மைப்படுத்தி அதை நல்லா பத்திரமா காய வச்சிருவோம். வெள்ளிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு அப்படி அந்த அந்த விளக்குல குங்குமங்களை எல்லாம் தீயிட்டு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு திரும்ப திரியை எண்ணெயை விட்டு விளக்கேற்றுகிற வழக்கம் நம்மில் எல்லோர் வீடுகளிலும் இருக்கு. பொதுவாக தீப Vazhipadu அப்படிங்கிறது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு தாத்பரியம் இருக்கு. தீபமே தெய்வத்தினுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுது. தீபத்தினுடைய ஜோதியில Mahalakshmi குடிகொண்டிருக்கிறாள், சக்தி குடிகொண்டிருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. நம்ம விடுகிற எண்ணெய் இருக்குல்ல, நம்ம அந்த ஒவ்வொரு எண்ணெயினுடைய ஒவ்வொரு துளியும் திரி எரிவதற்கு பயன்படுகிற ஒவ்வொரு எண்ணெயும் நம் பாவங்களை எல்லாம் போக்க வல்லது. எந்த ஜென்மத்துல நாம செய்த பாவமோ அந்த பாவங்களை எல்லாம் போக்க வல்லது அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் தெரிவிக்கிறாங்க. அப்படி நாம அன்றாடம் விளக்கேற்றி கொண்டிருந்தாலும் வெள்ளிக்கிழமையில கூடுதலாக கவனம் செலுத்தி விளக்கேற்றுறோம். அதே போல ஒரு முக்கியமான பண்டிகை நன்னாள் அப்படின்னாக்க இன்னும் சிறப்பாக நம்ம Kuththu Vilakku மாதிரியான விஷயங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு விளக்கேற்றுவதை வழக்கமாக வச்சிருக்கிறோம். இதுல வருடத்துல இன்னும் தீபத்தை கொண்டு தீபத்தையே கடவுளாக பாவித்து பூஜை செய்கிற நாள் தான் கார்த்திகை தீப திருநாள். இந்த கார்த்திகை தீப திருநாள்ங்கிறது அவ்வளவு சாஸ்வதமான ஒரு விஷயமாக, அவ்வளவு உன்னதமான பலம் தரக்கூடிய விஷயமாக நம்ம சடங்குகள்ல சாங்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீப திருநாள்ல நம்ம வீட்டிலும் வீட்டை சுற்றிலும், பொதுவா நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம விளக்கேற்றுவோம். ஆனா அன்னைக்கு மட்டும் வீட்டு பூஜை அறையில விளக்கேற்றுவோம், வாசல்ல விளக்கேற்றுவோம், வாசலை சுத்தி இருக்கிற காம்பவுண்டுகள்ல அகல் விளக்கை வச்சு தீபம் ஏற்றுவோம். வழக்கமா வெள்ளியில விளக்குலையோ குத்து விளக்குலையோ தீபம் ஏற்றிட்டு இருப்போம், காமாட்சி விளக்குல தீபம் ஏற்றிட்டு இருப்போம். ஆனா அன்னைக்கு Agal Vilakku, மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்குல நாம ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஏழு ஜென்மத்தினுடைய பாவங்களை எல்லாம் போக்க வல்லது அப்படின்னு பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார். அதனால கார்த்திகை தீப திருநாளுக்கு நாம நம்மளால முடிந்த அளவுக்கு நம்ம Agal Vilakku வாங்கி Deepam ஏற்றுவோம். இன்னும் சொல்ல போனா உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெண்கள் மட்டும்தான் Deepam ஏற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் அகல் விளக்கை வரிசையாக வைத்துக்கொண்டு எல்லாத்துக்கும் ஒருத்தங்க எண்ணெய் விடுங்க, எல்லாத்துக்கும் ஒருத்தங்க ஃபர்ஸ்ட்டு விளக்கு வைங்க, எல்லாத்துக்கும் ஒருத்தங்க எண்ணெய் விட்டுக்கிட்டே வாங்க, எல்லாத்துக்கும் ஒருத்தங்க திரி வச்சுக்கிட்டே வாங்க, எல்லாத்துக்கும் ஒருத்தங்க அந்த பக்கத்துலேருந்து தீபத்தை ஏற்றுறது, இந்த பக்கத்துலேருந்து தீபத்தை ஏற்றுறதுன்னு குடும்பம் மொத்தத்துக்காக சேர்ந்தே அந்த விஷயத்தை செய்யுங்க. எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை செய்யறதுங்கிறது இல்லை. நான் வேலைக்கு போகும்போது நான் நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி கும்பிட்றேன், மனைவி அப்படி நமஸ்காரம் பண்ணிட்டு சாமி கும்பிட்டு போகிறாங்க. காலேஜுக்கு போகும்போது பையன், ஸ்கூலுக்கு போகும்போது பொண்ணு, அப்படின்லாம் இல்லாமல் இந்த மாதிரி பண்டிகை முதலான நாட்களில் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து பூஜை அறையில் நின்று மனம் ஒருமித்து பிரார்த்தனை செய்யணும். அப்படி நாம் எங்கள் குடும்பத்தினுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு ஒற்றுமையாக பிரார்த்தனை செய்யணும். அந்த சமயத்தில் எங்கள் வீட்டில் இருக்கிற சுபிட்சங்கள் கூடி வரணும், ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகணும் அப்படின்னு Deepam ஏற்றி பிரார்த்தனை செய்கிறத வழக்கமாக வச்சுக்கணும். கல்வி கலைகளில் நாங்கள் சிறந்து விளங்கணும், எங்கள் குடும்பம் நல்ல பேர் எடுக்கணும், நல்ல மரியாதையான கௌரவமான குடும்பமாக எங்கள் குடும்பம் திகழணும் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து கார்த்திகை தீப திருநாளில் அப்படி வேண்டிக்கிட்டா நாம நினைத்ததை நடத்தி தரும் அந்த Deepam. ஏன்னா அந்த தீபத்தில் ஐஸ்வர்ய லக்ஷ்மி Mahalakshmi வாசம் செய்கிறாள், சக்தியானவள் குடிகொண்டிருக்கிறாள். அந்த சக்தி நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பரவி நம்மை இன்னும் அடுத்த கட்ட சந்தோஷங்களுக்கு அழைத்துச் செல்லும். Karthigai Deepam ஏற்றுவோம். தீப ஜோதியே நமோ நமக. வணக்கம்.